siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மீனாவும் சிசிடிவி மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க, சத்யாவுக்கு பிரச்சனை சிட்டியால் தான் வந்திருக்கு. இங்கே சத்யா பரீட்சை எழுதக்கூடாது, அதனால் மீனாவோட குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த சிட்டி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்கான் அப்படின்றத முத்துவும் கண்டுபிடிக்கிறாங்க. இதை பார்த்த மீனா, என்னங்க இது, நாம் நம்ம வேலையை பார்க்குறோம், ஆனால் அந்த சிட்டி எதுக்குங்க தேவையில்லாமல் என் தம்பிக்கு இப்படி ஒரு பிரச்சனையை செஞ்சிட்ருக்கான், இதெல்லாம் நடந்தால் அவன் எப்படிங்க போய் பரீட்சை எழுத முடியும், எங்கள் அம்மா நினச்சது என்றைக்கும் நடக்காது போலையே அப்படின்னு அழுகுறாங்க. இதை பார்த்த செல்வமும், மீனா சிஸ்டர் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, முத்து இருக்கும்போது நீங்கள் கவலைப்படலாமா, முத்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மூத்த பையன் மாதிரி, அதனால் கண்டிப்பாக இங்கே சத்யாவை எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வருவான், அங்கே தப்பு செஞ்ச சிட்டிக்கும் சரியான பதில் கொடுப்போம், நீங்கள் கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்க, எப்படியாவது சத்யாவை நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோம், அவன் நீங்கள் நினச்ச மாதிரியே பரீட்சையும் எழுதுவான், அந்த சிட்டி நினைக்கிறத இங்கே முத்து கண்டிப்பாக நடக்க விட மாட்டான் அப்படின்னு ஆறுதலாக பேசுகிறாரு. உடனே இதை கேட்டுட்டு இருந்த முத்துவும், ஆமாம் மீனா நான் இருக்கல, நீ கவலைப்படாத, பூவெல்லாம் கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு முதல்ல வீட்டுக்கு கிளம்பு, இதை பற்றி உங்கள் அம்மா கிட்ட சொல்லாத, அவங்க ரொம்ப பாவம், உங்கள் 3 பேருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் இந்த சத்யாவோட வாழ்க்கையில் மட்டும் ஏன் தான் சிட்டியால் இவ்வளோ பிரச்சனை வருதோ, படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்காமல் அந்த சத்யா கூட சேர்ந்து அவன் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சான்ல, அதனால தான் இப்போ வரைக்கும் அந்த சிட்டியால் சத்யாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது, நீ முதல்ல வீட்டுக்கு போ, நான் கண்டிப்பாக சத்யாவோட தான் வருவேன், சத்யா பரீட்சை எழுதுவான், அதை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நம்பிக்கையாக பேசிட்டு இங்கே முத்து செல்வத்தை கூட்டிகிட்டு சத்யா எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கிளம்பி போக அழுதுகிட்டே மீனாவும், என் தம்பி நல்லா படிப்பான், என் குடும்பத்தை பார்த்துப்பான், அதன் மூலமாக சீதாவுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் வைக்கலான்லாம் பார்த்தா இப்படி ஆயிருச்சே, ஆனால் நான் மட்டும் அந்த சிட்டியை பார்த்தா அவனை சும்மா விடவே மாட்டேன், அவன் பிரச்சனைக்கு நாங்கள் யாருமே போகிறதில்ல, ஒதுங்கி எங்கள் வேலையை பார்க்குறோம், ஆனால் இவன் இப்படி மறுபடியும் மறுபடியும் சத்யாவோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்கிறதுனால சத்யாவை கண்டுபிடிச்சதுக்கப்புறமா சீக்கிரமாகவே சிட்டி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்போ தான் அவனோட இந்த சிட்டி நினச்சது என்றைக்குமே நடக்காதுன்னு சிட்டிக்கு சரியாக புரிய வரும் அப்படின்னு நினச்ச மீனா அழுதுகிட்டே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. என் தம்பி மேலே என் அம்மா அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, அவனால் நம்ம குடும்பமே முன்னேற போகுதுன்னு நாங்கள் எல்லாரும் நினச்சிட்ருக்கோம், ஆனால் சத்யா இப்போ எப்படி இருக்கான்னு கூட தெரியலையே, அவன் பரீட்சை எழுதுவானா மாட்டானா எதுவுமே ஒன்றும் புரிய மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இங்கே மீனா வீட்டுக்கு போகிறாங்க. மீனா ரொம்ப சீக்கிரமாக வீட்டுக்கு வரதை அண்ணாமலை கவனிக்கிறாரு. என்னம்மா மீனா பூ கொடுத்துட்டியா, சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்ட? ஏம்மா உனக்கு தான் வீட்டு வேலையெல்லாம் நீ செஞ்சுட்டு தானம்மா வெளியில் வேலைக்கு போகிற, உன் அம்மா தங்கச்சின்னு இவங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு மெதுவாக நீ வீட்டுக்கு வர வேண்டியதானம்மா அப்படின்னு கேட்க மீனா பதில் பேசாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலை எதுவுமே புரியாமல், ஏமா மீனா ஏதாவது பிரச்சனையா, ஏமா அழுகிற நானும் உனக்கு ஒரு அப்பா மாதிரி தாம்மா, நீ சொல்லு, என்னவா இருந்தாலும் நான் உதவி செய்கிறேம்மா, எதுக்கு மீனா அழுகிறேன்னு கேட்கும்போது மீனா ரொம்ப அழுகுறாங்க. என்னன்னு சொல்றது மாமா, சத்யாவை பற்றி உங்களுக்கே தெரியும், அவனால் எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. இங்கே சத்யா தப்பு செஞ்சுருக்கான், நிறைய தப்பு செஞ்சுருக்கான் அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு. ஆனால் இப்போ அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு திருந்தி அவன் வேலையை மட்டும் பார்க்குறான். குடும்பத்துக்காக அங்கே வேலைக்கு போகிறத மட்டும் இல்லாமல் எப்படியாவது நல்லா படித்து முன்னேறணும், பரீட்சை எழுதி சீக்கிரமாக ஒரு பெரிய வேலைக்கு போகணுன்றது தான் சத்யாவோட ஆசை. ஆனால் அதெல்லாம் நடக்காமல் போயிருமோன்னு ரொம்பவே பயமாக இருக்கு மாமா அப்படின்னு அழுகுறாங்க. அது எப்படிமா சத்யாவை பற்றி இவ்வளோ நல்ல விதமாக சொல்கிற, அது ஏன் நடக்காது, கண்டிப்பாக அவன் பரீட்சை எழுதுவான் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா சத்யா நேற்று வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரல அப்படின்னு சீதா மூலமாக உங்கள் பையனுக்கு ஃபோன் வந்திருக்கு. அவரும் இங்கே செல்வம் அண்ணனும் சத்யா எங்கே இருக்கான்னு தேடிட்டு இருக்காங்க. இப்போ தான் நானும் அவரும் கண்டுபிடிச்சோம், ஒரு சிசிடிவி மூலமாக தான் எங்களுக்கு உண்மை தெரிய வந்தது. இங்கே சத்யாவை கூட்டிகிட்டு போனதே அந்த சிட்டியும் சிட்டியோட ஆளுங்களும். ஆனால் இப்போ சத்யாவை அந்த சிட்டி எங்கே வச்சுருக்கான், எதுக்காக கூட்டிகிட்டு போனான்னு ஒன்றுமே புரியல. என் குடும்பத்து மேலே அந்த சிட்டிக்கு ஏன் தான் இவ்வளோ கோவம்னு புரியல. ஏற்கனவே இங்கே சத்யா அவன்கிட்ட அந்த சிட்டிக்கிட்ட வேலை பார்த்ததுனால மறுபடியும் வேலைக்கு வர சொல்லி கூப்பிட்டுருப்பான் போல. கணக்கெல்லாம் பார்க்கணும், நீ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கேட்டாலும் நான் கொடுக்குறேன், நீ வெளியில் வேலைக்கு பார்த்தா சரியான வருமானம் நீ நினச்ச மாதிரி வராது, அதனால் நான் வந்து உனக்கு நிறைய பணம் தரேன், அதை வச்சு நீ சந்தோஷமாக என் கூடயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அது எதுவுமே வேண்டாம், என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம், என் படிப்பு தான் எனக்கு முக்கியம், பரீட்சை எழுதி நான் பெரிய வேலைக்கு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி சத்யாவும் தன்னுடைய முடிவை சொல்ல, எப்படியாவது சத்யாவோட எண்ணம் வந்து நடக்கவே கூடாது, அவன் பரீட்சை எழுதி நல்ல முறையில் அவனுக்கு ஒரு வேலை கிடச்சிடக்கூடாதுன்னு இப்படிப்பட்ட வேலையை அந்த சிட்டி செஞ்சு இப்போ என் தம்பி எங்கே இருக்கான் அப்படின்றதே எங்களுக்கு தெரியல அப்படின்னு அழுகுறாங்க. நடந்த எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலையும், என்னம்மா மீனா இப்படி சொல்கிற, இங்கே சத்யா மனசு மாறி நல்லபடியாக படித்து முன்னேறினா அதுவும் எனக்கும் சந்தோஷம்தான். உங்கள் அப்பா இல்லாத ஒரு வீட்டில் உன் தம்பியாவது நல்லபடியாக வருமானத்தை பார்க்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். ஆனால் அதுக்குள்ளே சிட்டி எதுக்காகமா இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்ல, எல்லாம் எங்கள் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கிறதுக்காக தான். என் மேலேயும் உங்கள் பையன் முத்து மேலேயும் ஏற்கனவே சிட்டி ரொம்ப கோவமாக இருந்தான். இப்போ என் தம்பியால் நாங்கள் வேலைக்கு போக முடியாமல் அழுதுகிட்டே வீட்டில் இருப்போம், அவனை தேடுவோம், அவன் பரீட்சை எழுத முடியாத ஒரு நிலைமை என் தம்பிக்கு வந்தால் அது என் குடும்பம் தாங்காது, அதை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுவோம். இதெல்லாம் நடக்கணுன்றதுக்காக தான் இந்த சிட்டி திட்டம் போட்டு இப்படி செஞ்சிட்ருக்கான் மாமா. எப்படியாவது உங்கள் பையன் முத்து இங்கே வந்து சிட்டியை வெளுத்து வாங்கி என் தம்பியை கூட்டிகிட்டு வந்து பரீட்சை எழுத வச்சா அதுவே போதுமாமா அப்படின்ற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. நீ கவலைப்படாதம்மா, முத்து எந்த வேலையை எடுத்தாலும் அதை சரியாக செய்வான். அதே மாதிரி உன் தம்பிக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் அவன் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவான். முத்து மேலே நம்பிக்கை வச்சிருக்கல, நீ கவலைப்படாமல் இரு, அழாதம்மா அப்படின்னு சொன்னாலும் மீனாவால் யோசிக்க முடியலை. நம்ம தம்பி நல்லபடியாக வரணும் அப்படின்ற எண்ணத்தில் அழுதுகிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் ரோகிணி ஸ்ருதி ரெண்டு பேருமே நின்று கவனிக்கிறாங்க.
ஸ்ருதிக்கு மீனாவை பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குது. பாவம் மீனா, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ பிரச்சனை வருதோ தெரியல. ஆனால் முத்து கண்டிப்பாக நினச்சதை செஞ்சு முடிப்பார், சத்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரோகிணிக்கு மீனா அழுகிறத பார்த்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மீனா அழுகுறீங்களா? நல்லா அழுங்க மீனா, உங்கள் குடும்பத்தை பற்றி மட்டும் இவ்வளோ அக்கறையாக அழுகுறீங்களே, என்னை மாட்டி விட்டு இப்போ என் நிலமை இந்த வீட்டில் எவ்வளோ முடியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அத்தை முன்னாடி நான் எவ்வளோ அழுதேன், அதை பார்த்து நீங்களும் முத்துவும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கள்ல, அதான் உங்கள் தம்பிக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு, உங்கள் தம்பியாவது பரீட்சை எழுதி பெரிய ஆள் ஆகிறதாவது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே மீனா ரொம்ப மனசு வேதனையில் அழுகிறத பார்த்துட்டு ரோகிணி சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவை எப்படியாவது ரொம்ப அவமானப்படுத்தணுமே அப்படின்னு நினச்ச ரோகிணி, நான் மனோஜ் கிட்ட பேச முடியாமல் அத்தை முன்னாடியும் மனோஜ் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். மனோஜும் நானும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த முத்துவும் மீனாவும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியாமல் இருந்தேன். ஆனால் இப்போ மீனா அழுகுறாங்க. அவங்க குடும்பத்தை அவமானப்படுத்தி பேச இதுதான் சரியான சமயம். மீனாவால் இப்போ எதிர்த்து கூட பேச முடியாது. ஏன்னா அவங்க தம்பி எங்கே இருக்காருன்னு தெரியல, அவன் பரீட்சை எழுதுவானா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட மெதுவாக போய் இங்கே ரோகிணி பேசுகிறாங்க. என்ன மீனா நீங்கள் அழுகுறீங்களா? எனக்கு பார்க்கவே ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது தெரியுமா? கவலைப்படாதீங்க, என்னதான் இருந்தாலும் முத்துவால் மட்டும் அந்த சிட்டி வந்து உங்கள் தம்பியை எங்கே கூட்டிகிட்டு போய் வச்சிருக்கான்ற இடத்த கண்டுபிடிச்சிட முடியுமா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் தம்பி மேலே தானே தப்பு இருக்குது. சத்யா மட்டும் அந்த சிட்டிக்கிட்ட வேலைக்கு போகாமல் அவன் கொடுத்த பணத்தெல்லாம் வாங்காமல் இருந்திருந்தா சத்யாவுக்கு இப்போ இந்த நிலமை வந்திருக்குமா? உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் பணம் தான் முக்கியம்னு சத்யாவை அங்கே வேலைக்கு அனுப்புனாங்க. இப்போ பாருங்க, அந்த சிட்டி தான் வேலையை காமிச்சிட்டான். கண்டிப்பாக உங்கள் தம்பி திரும்பி வர வாய்ப்பே இல்லை. அதான் சிட்டியை பற்றி உங்களுக்கு தெரியுமே, அவன்லாம் பெரிய ஆள். நீங்கள் என்னடானா உங்கள் தம்பியை நம்பி குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக உங்கள் தம்பி படித்து முன்னேற போகிறதும் இல்லை, பரீட்சை எழுதி பெரிய வேலைக்கு போக போகிறதும் இல்லை. நீங்கள் நம்பி ஏமாந்து போய் தான் இருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே மீனாவும், என்ன ரோகிணி நான் இருக்கிற நிலமை புரியாமல் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? என் தம்பி பரீட்சை எழுதலைனாலும் பரவாயில்ல, அவன் நல்லபடியாக வந்தால் எனக்கு அதுவே போதும். நீங்கள் போங்க ரோகிணி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ரோகிணியும், அது எப்படி மீனா, நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, மனசு வேதனையோடு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்லலாமே தான் வந்தேன். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் கூட இருக்க வேண்டாமா? ஏன் சொல்கிறேன்னா என்னை கஷ்டப்படுத்தி பார்த்தீங்கல்ல, நான் உங்களை மாதிரிலாம் இல்லை மீனா அப்படின்னு சொல்லும்போது, ரோகிணி நீங்கள் ரொம்ப தப்பாக பேசுகிறீங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்ல, என்ன மீனா ரொம்ப கஷ்டமாக இருக்கா? நான் இப்படி பேசும்போது எவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, என்னை தேவையில்லாமல் நீங்களும் முத்துவும் திட்டம் போட்டு வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தி மாட்டி விட்டீங்களே, எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அந்த நிலமையில தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க.
பேசாமல் போங்க மீனா, நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்த்துருந்தீங்கன்னா நான் எதுக்கு இப்படி பேச வந்திருக்க போகிறேன்? உங்கள் தம்பி மேலே இவ்வளோ அக்கறையும் பாசமும் இருக்குல்ல, அவருக்காக நீங்களும் முத்துவும் என்ன வேணாலும் செய்வீங்களே, அப்போ என் வாழ்க்கைக்காக நான் பொய் சொன்னது தப்பா? இல்லை மீனா, உங்களால் மனோஜ் கிட்ட பேச போனால் மனோஜ் என்ன திட்டுறான், மனோஜ் பக்கம் போகக்கூடாது, கடைக்கு மனோஜோட கடைக்கு போகக்கூடாதுன்னு விஜயாத்தை திட்டுறாங்க. பார்த்தீங்கல்ல, இங்கே என் பணம் எல்லாம் இங்கே விஜயாத்தைக்கு தான் போகணும்னு கார்டெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. எதுக்கு? நீங்கள் செஞ்ச வேலையால் தானே நான் அவமானப்பட்டு நிற்கிறேன். அதனால தான் மீனா உங்களுக்கும் இப்படிலாம் நடக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள யாரும் சந்தோஷமாக இருக்க போகிறதே கிடையாது. என்ன அசிங்கப்படுத்தின நீங்களும் அந்த சிட்டியால் உங்கள் குடும்பமே அசிங்கப்பட்டு தான் நிற்க போகிறீங்க. அதுலேயும் உங்கள் தம்பி பரீட்சை எழுதி பெரிய வேலைக்கு போக போகிறதும் இல்லை. பார்த்துக்கிட்டே இருங்க, நான் சொல்கிறதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு அப்படின்னு ரோகிணி ரொம்ப கோபமாக பேச மீனாவால் தாங்க முடியாமல் அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோகிணியை எதிர்த்து பேசவும் மீனாவால் முடியல. என் தம்பி வந்தால் போதும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ரோகிணி இதுதான் சரியான சமயம்னு என்னை மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையும் சேர்த்து இவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்களே, இவங்கக்கிட்ட என்னென்னு சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு மீனா அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஸ்ருதியும் அங்கே போயிட்டு, ரோகிணி என்ன செய்கிறீங்க, இல்லை மீனா கிட்ட என்ன பேசுகிறீங்கன்னு கேட்டேன். நீங்கள் பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். மீனா அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டாங்கன்னு மீனா வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கணும்னு இப்படி சிரிச்சுக்கிட்டே பேசுகிறீங்க. நீங்கள் யோசிக்கிறது தப்புன்னு புரியல. நீங்கள் சொன்ன பொய்யால் உங்கள் வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கணும். மீனாவும் எந்த தப்பும் செய்யலை, மீனாவோட தம்பியும் எந்த தப்பும் செய்யலை. அப்புறம் எதுக்காக அவங்க வீட்டில் உள்ளவங்க தலை குனிஞ்சு நிற்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? மீனாவும் முத்துவும் வேணும்னே திட்டம் போட்டு உங்களை மாட்டி விடலை. நீங்கள் சொன்ன உண்மையை எல்லாருக்கும் தெரியப்படுத்துனாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ நீங்கள் என்ன வேணாலும் பொய் சொல்வீங்க, யாரும் கண்டுக்க கூடாது, உண்மை தெரிஞ்சாலும் அதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரோகிணி, நீங்கள் உண்மையாகவே பொய் சொல்லாமல் யாரையும் ஏமாத்தாமல் இங்கே நேர்மையாக மனோஜை கல்யாணம் பண்ணியிருந்தா நாங்கள் யாரும் உங்களை எதுவுமே பேசியிருக்க முடியாது. நீங்களும் அத்தைக்கிட்ட இப்படி அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. ஆனால் நீங்கள் இந்த மனோஜை கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொய்யா சொன்னீங்க, நிறையா பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க. அப்போ உண்மை தெரிஞ்ச உடனே எல்லாரும் கேள்வி கேட்க தானே செய்வாங்க. என்னவோ மீனா முத்துவால அவமானப்பட்டு நின்னன்னு சொன்னீங்களே. இல்லை ரோகிணி, நீங்கள் இந்த குடும்பத்தை பொய் சொல்லி ஏமாற்றி மனோஜை கல்யாணம் பண்ண போய் தான் நீங்கள் அவமானப்பட்டு நின்னீங்க. நீங்கள் பொய் சொன்னது உங்களுக்கு பெருசாக தெரியல. ஆனால் உண்மை என்னன்னு எல்லாருக்கும் மீனா முத்துவால தெரிய வந்ததால மீனா முத்து மேலே உள்ள கோபத்தில் இப்படி பேசுறீங்களா? தப்பு. மீனாவை ஏன் முன்னாடி இப்படியெல்லாம் பேசாதீங்க. மீனா ரொம்ப நல்லவங்க. சீக்கிரமாகவே முத்து மீனாவோட தம்பியை கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வருவார். இவங்க நினைக்கிற மாதிரியே அங்கே சத்யாவும் பரீட்சை எழுத தான் போகிறான். அவங்க குடும்பம் ரொம்ப பாவம். அவங்க அப்பப்போ முடிஞ்ச வேலையை செஞ்சு சம்பாதிச்சு நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க குடும்பத்தை பற்றி பேச உங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? நான் ரவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வரணுன்ற எண்ணமே இல்லாமல் இருந்தேன். ஆனால் குடும்பத்தோடு இருந்தால் தான் சந்தோஷம்னு எனக்கு புரிய வச்சு என்னை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்ததே மீனா தான். அங்கே வந்ததுக்கப்புறமா தான் இங்கே எல்லாரும் ஒன்றா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கலான்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே. இப்போ வரைக்கும் உங்கள் அம்மா அப்பா ஏன் உங்கள் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்கன்றதை கூட சொல்லாமல் தானே மறைக்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு குடும்பத்தோட அருமை பெருமை எப்படி தெரியும் ரோகிணி?
ஏற்கனவே மீனா மனசு வேதனையில் அழுதுட்ருக்காங்க. இதில் நீங்கள் வேற அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரியும் அவங்கள இன்னும் கஷ்டப்படுத்துகிற மாதிரியும் பேசுகிறோமேன்ற எண்ணம் கொஞ்சம் கூட இருக்காதா? நீங்களும் மனோஜும் பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா அதுக்கு எப்படி மீனா முத்து காரணமாக முடியும்? உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய்யாதான் இருக்கும்னு இத்தனை நாள் உங்களை நம்பின மனோஜ் எதுக்காக உங்ககிட்ட பேசாமல் இருக்காருன்னு இன்னுமா புரிஞ்சுக்கல? நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்புன்னு இங்கே மனோஜுக்கும் விஜயா ஆண்டிக்கும் நல்லா தெரிய வந்திருக்கு. அதனால தான் இந்த வீட்டோட மருமகளாகவும் விஜயாத்தை உங்களை ஏற்றுக்கல, தான் மனைவி ரொம்ப நல்லவன்றதையும் மனோஜ் புரிஞ்சிக்காம இருக்கிறாரு. ஆனால் மீனா முத்து தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னால் அதை நான் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள மற்ற யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. முதல்ல நீங்கள் செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டு திருந்துங்க. அதெல்லாம் விட்டுட்டு எப்போ சரியான நேரம் கிடைக்கும் அதில் மீனாவை அவமானப்படுத்தி அதில் சந்தோஷப்படலான்னு ஏதாவது நினச்சிட்டு வந்தீங்க அவ்வளவுதான். இங்கேருந்து போகிறீங்களா முதல்ல? இல்லை உங்கள் குடும்பத்தில் உங்கள் அப்பா அம்மா எங்கே இருந்தாங்க, என்ன ஏது, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றின விவரத்தை சொல்லுங்கன்னு நானே விஜயாத்தை கிட்ட சொல்லி அவங்கள கேட்க வைப்பேன். அப்புறம் நீங்கள் பதில் பேசாமல் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும். உங்களுக்கு பிரச்சனை வரதுக்குள்ளே இங்கேருந்து அமைதியாக போயிருங்க. மீனாவை இப்படியெல்லாம் தப்பாக பேசி அவங்க குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்க, அப்புறம் நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீங்களே பொய் சொல்லி ஏமாத்தின ஒரு ஆள், இதில் நீங்கள் அடுத்தவங்கள அள வச்சு பார்த்து சந்தோஷப்படுறீங்களா? போங்க ரோகிணி, இருக்கிற கோவத்தில் பலார் பலார்னு வெளுத்து வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்ல, இந்த மீனா கிட்ட நான் பேசினா இங்கே ஸ்ருதி சப்போர்ட் பண்ண வந்து என்ன திட்டுறா? இந்த மீனாவுக்கு தான் இந்த வீட்டில் ரொம்ப எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் பேசினா என்னை மதிக்க கூட மாட்டிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் மனோஜும் விஜயாத்தையும் தான். அவங்க சீக்கிரமாக மனசு மாறணும். நானும் இந்த வீட்டோட மூத்த மருமகன்னு எப்பயும் போல விஜயாத்தை என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினா இந்த ஸ்ருதியெல்லாம் என் முன்னாடி இப்படி பேசுவாளா அப்படின்னு கோவமாக அழுதுட்டு இருந்த மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரோகிணி அங்கேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே முத்துவும் எங்கே அந்த சிட்டி இருக்காரு அப்படின்ற இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் சத்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் போலீஸ் அங்கே வர வச்சு சிட்டி இது வரைக்கும் என்னெல்லாம் தப்பு செஞ்சான் அப்படின்றத போலீஸ்கிட்ட சொல்லி வசமாக மாட்டி விட்டுட்டு இங்கே சத்யாவை நல்லபடியாக அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு முத்து. அப்போ தான் சத்யா அழுகிறாரு, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, இதே சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு உங்களை கொஞ்சம் கூட மதிக்காமல் மரியாதை தராமல் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் தான் மாமா வரீங்க. இந்த சிட்டி நல்லவனே இல்லை மாமா, என்னை பரீட்சை எழுத விடக்கூடாதுன்னு அவன் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சு என்னெல்லாம் பேசினா தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்ல உடனே போலீஸ் சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏதோ போய் பரீட்சை எழுதணும்னு முத்து சொன்னார், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. இந்த சிட்டியை தான் நாங்கள் ஏற்கனவே தேடிட்டு இருந்தோம். இவன் நிறைய பேர்கிட்ட அதிகமான வட்டி வாங்குறதா நாங்கள் கேள்விப்பட்டோம். அதனால நாங்கள் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறோம் அப்படின்னு அங்கேருந்த சிட்டியை முத்து முன்னாடியும் சத்யா முன்னாடியும் வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே சத்யா ரொம்ப சந்தோஷமாக முத்து கூடயும் செல்வத்து கூடயும் இங்கே வராரு. உடனே இங்கே வந்து முத்து வந்து சீதாவுக்கு ஃபோன் பண்ணி சத்யாவை கண்டுபிடிச்சாச்சு, அவன் முதல்ல பரீட்சை எழுதணும், அப்போ தான் உங்கள் அம்மா சந்தோஷப்படுவாங்க, நீ சத்யாவுக்கு இப்படிலாம் நடந்ததுன்னு யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா நான் சத்யா கிட்ட பேசலாமா அப்படின்னு கேட்க இங்கே உடனே சத்யாவும் அழுதுகிட்டே சீதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சீதா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் முதல்ல போய் பரீட்சை எழுதிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். முத்து மாமா எனக்கு துணையாக இருக்கிற வரைக்கும் யாராலையும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது சீதா. அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லாத, மனசு ரொம்ப வேதனைப்படுவாங்கன்னு சொல்ல, நீ போய் முதல்ல பரீட்சை எழுதிட்டு சீக்கிரமா வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சீதாவும். எப்படியோ என் தம்பி வீட்டுக்கு வரல, அவனுக்கு என்ன ஆச்சோன்னு ரொம்ப பதட்டமாக பயந்துக்கிட்டே இருந்தேன். இதை எப்படி அம்மா கிட்ட சொல்கிறதுன்னு ரொம்ப மனசு வேதனையில் இருந்தேன். ஆனால் இப்போ சத்யா நல்லபடியாக பரீட்சை எழுத போயிட்டான், அதை முத்து மாமாவால் அப்படின்னு சீதா கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. இங்கே காலேஜுக்கு சத்யாவை கூட்டிகிட்டு போன முத்து, நாங்கள் வெளியிலேயே தான் இருப்போம், நீ பரீட்சை எழுதிட்டு வா, இனி தினமும் உன் கூட நான் வரேன், உனக்கு யாரால பிரச்சனை வருதுன்னு நான் பார்த்துடுறேன், கண்டிப்பாக சிட்டி இனி உன் பக்கமே வரமாட்டான் சத்யா, நீ படித்ததெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நல்லபடியாக பரீட்சை எழுதிருவேல்ல, ஏன்னா இத்தனை வருஷமாக நீ படித்து இந்த பரீட்சையெல்லாம் எழுதுனாதான் முன்னேற முடியும், உன்னால் குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரப்போகுதுன்னு உன் அம்மா உன் அக்கான்னு எல்லாரும் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு உன்னை தேடி நல்லபடியாக கண்டுபிடிச்சும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், பரீட்சையை நல்லா எழுது சத்யா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. முத்துவும் செல்வமும் சொல்கிறாங்க. செல்வம் முத்துக்கிட்ட சொல்கிறாரு, முத்து நீ இப்படி மீனா சிஸ்டரோட குடும்பத்துக்கு நல்லது செய்கிறதுனால கண்டிப்பாக உனக்கும் சீக்கிரமாகவே எல்லாம் நல்லதாகவே நடக்கும்பா. சத்யா நீங்கள் நினச்ச மாதிரியே பரீட்சை எழுதி பெரிய ஆளாக தான் போகிறான், பரவாயில்லப்பா, எப்படியோ இந்த மாதிரி மீனா சிஸ்டரோட தம்பியை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு வந்துட்டேன், எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், இதை பற்றி நீ முதல்ல மீனா சிஸ்டர்கிட்ட சொல்ல வேண்டாமா, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதட்டமாலாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் செல்வம் அப்படின்னு சொல்லிடுறாரு. நல்லபடியாக இங்கே சத்யா பரீட்சையும் எழுதிட்டு வராரு. இங்கே சத்யாவை வந்து வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. முத்து வீட்டில் சத்யாவை விட்டுட்டு, நீ மேற்கொண்டு எல்லா பரீட்சைக்கும் நல்லபடியாக படி, நான் மீனாவை போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே எப்போ என் வீட்டுக்காரர் வருவார், என் தம்பியை கண்டுபிடிச்சிட்டாரான்னு தெரியல, ஃபோன் பண்ணாலும் பேச மாட்டேங்கிறாரே அப்படின்னு சாப்பிடாம சத்யாவையும் நினச்சி அழுதுகிட்டே இருக்கிற மீனா அங்கே முத்து வரதை பார்த்த உடனே, எங்க என்னங்க ஆச்சு, வீட்டுக்கு வந்துட்டீங்கல்ல, ஆமாம் சத்யா எங்கே இருக்கான், அவனுக்கு இன்னைக்கு பரீட்சை, அவன் எழுதுனானா என்னன்னு கூட தெரியல, அந்த சிட்டியால் சத்யாவுக்கு பெரிய பிரச்சனையாங்க, எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு முத்து உண்மையெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியே பதட்டத்தில் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க மீனா. உடனே அண்ணாமலையும், ஏப்பா மீனா வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்கா, சாப்பிடக்கூட இல்லை, என்னப்பாச்சி சத்யா நல்லபடியாக கிடச்சிட்டானா, பரீட்சை எழுத போயிட்டானா அப்படின்ற மாதிரி கேட்க ரோகிணி சிரிச்சுக்கிட்டே, அதை எப்படி முத்துவால் கண்டுபிடிக்க முடியும், போலீஸாலேயே முடியல, முத்து மட்டும் கண்டுபிடிச்சிருவாரா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா இங்கே ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே உடனே முத்து சொல்கிறாரு, பார்லலம்மா நான் ஒன்றும் மனோஜ் மாதிரி கிடையாது, 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டு வந்து இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்காமல் இருக்கீங்களே, நான் என்ன உங்களை மாதிரியா, எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. மீனா நீ சந்தோஷமா இரு மீனா. சத்யாவை கண்டுபிடிச்சாச்சு. இங்கே சிட்டியை வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டாச்சு. இனி சிட்டி மூலமாக நம்ம குடும்பத்துக்கே பிரச்சனை வராது. இங்கே உன் தம்பி சத்யா இன்னைக்கு பரீட்சையும் எழுதிட்டு வந்துட்டான். இவ்வளோ நேரம் சத்யா கூட தான் நான் இருந்தேன். அதனால் நீ கவலைப்படவே வேண்டாம். சத்யா நல்லா பரீட்சை எழுதியிருக்கானா, அவன் கண்டிப்பாக பெரிய வேலைக்கு போயிடுவான் மாமா அப்படின்னு என்கிட்ட நம்பிக்கையாக சொன்னான். உன் குடும்பத்துக்கே இங்கே சத்யா தான் வந்து நல்லபடியாக பார்த்துக்க போகிறான். உன் குடும்பத்தை முன்னேற்ற போகிறதே சத்யா தான், வேணும்னா பாருன்னு சொல்ல அழுதுகிட்டே மீனா இங்கே வந்து முத்துக்கு நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் அங்கே போகாமல் இருந்திருந்தா என் தம்பியோட நிலைமை என்ன இருக்கும், அந்த சிட்டி இனி எங்கள் வழிக்கு வரமாட்டாளாங்க அப்படின்னு சொல்ல, யார் வழிக்கும் சிட்டி போக மாட்டான். சிட்டியால் நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, சிட்டி மூலமாக நிறைய பேரோட உண்மையெல்லாம் வெளியில் வரப்போகுது. ஏன்னா போலீஸ் சிட்டியை அப்படி வெளுத்து வாங்கினாங்க தெரியுமா அப்படின்னு ரோகிணியை பார்த்துக்கிட்டே முத்து சொல்ல, இங்கே ரோகிணி திருத்திருன்னு முழிக்கிறாங்க. நான் வேற சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்காக சிட்டி நிறைய உதவியெல்லாம் வேற செஞ்சுருக்காரு. அதெல்லாம் போலீஸ்கிட்ட சொல்லி என்னை மாட்டி விடாமல் இருந்தால் அது வரைக்கும் போதும். இந்த மீனாவோட தம்பி இவ்வளோ சீக்கிரம் கிடச்சிட்டாங்களா? அது மட்டும் இல்லாமல் மீனா நினச்ச மாதிரியே இந்த சத்யாவும் போய் பரீட்சையெல்லாம் எழுதிட்டானே. நான் தான் இந்த சிட்டி பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருந்திருக்கிறேன் போல. ஆனால் சிட்டியை இப்படி முத்து வெளுத்து வாங்கி போலீஸ்கிட்ட மாட்டி விடுவார், பெருசாக வரக்கூடிய பிரச்சனை இந்த முத்துவால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இதெல்லாம் வச்சு மீனாவை அவமானப்படுத்தலாம்னு நினச்சா இங்கே எந்த பிரச்சனையும் நடக்காத மாதிரிலாம் ஆயிடுச்சு அப்படின்னு ரோகிணி மீனாவையே பார்த்துட்ருக்க சிரிச்சுக்கிட்டே வந்த ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி என்னென்னவோ பேசுனீங்க மீனாவை அழ வைக்கணும்னு, இப்போ பார்த்தீங்களா முத்து நினச்சதை செஞ்சு முடிப்பார். அதுவும் மீனா வீட்டுக்கு ஒரு பிரச்சனைனா மீனாவுக்காக அவர் இதெல்லாம் செய்ய மாட்டாரா என்ன? அவர் செஞ்சதெல்லாம் பார்த்தீங்கல்ல. மீனாவையும் முத்துவையும் சாதாரணமாக நினைக்காதீங்க. முத்துவால் எல்லாமே செய்ய முடியும். இனி மீனா எதுக்கும் கவலைப்படாதீங்க. முத்து உங்க கூட இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் இருக்க ரோகிணியால் மட்டும் இல்லை, வேற யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இனியாவது ரோகிணி அடுத்தவங்களை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தாமல் உங்கள் வேலையை மட்டும் பார்க்குறீங்களா? நீங்களே போய் சொல்லி ஏமாத்துறவங்க இதில் அடுத்தவங்க அலறது பார்த்து சந்தோஷப்படுறீங்க. போங்க ரோகிணி, வேற ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருங்க. ஆனால் மீனாவும் முத்துவும் என்னைக்கும் உங்கள் முன்னாடி சந்தோஷமாக தான் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத ரோகிணி. அதனால் நீங்கள் முதல்ல திருந்துங்க. அடுத்தவங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சா நீங்கள் தான் ரோகிணி அவமானப்பட்டு நிற்பீங்க. இனியாவது திருந்தி உங்கள் வேலையை மட்டும் பார்க்குறீங்களா? மீனா வழிக்கே வராதிங்க. அப்படி ஏதாவது மீனாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்க, மீனாவுக்காக நான் கேள்வி கேட்பேன். அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல ரோகிணி அங்கே மீனா முத்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து தாங்க முடியாமல் கோவத்தில் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனால் ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ நேரம் மீனா அழுதுட்டு இருந்தாங்க. ஆனால் முத்துவால இப்போ மீனா ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. முத்துவால மீனா மட்டும் இல்லை, மீனா குடும்பமே இனி கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ஸ்ருதி. உடனே அண்ணாமலை மீனாவை பார்த்து சொல்கிறாங்க, மீனா இப்போதாம்மா நீ சந்தோஷமாக இருக்க. அதான் முத்துவால உன் தம்பி சத்யாவும் வந்துட்டான், பரீட்சையும் எழுதிட்டான். இனி நீ நிம்மதியாக உன் வேலையை பார்க்கலாம். சரி போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்ல இங்கே முத்துவும் மீனாவும் சிரிச்சுக்கிட்டே போகிறத பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு அண்ணாமலை.